நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நண்டுகளின் சாகச பயணம் 9ஆம் பாகம், மண்ணுலகம். ராஜா நண்டு விழித்தபோது அவன் உடல் பாரமாக இருந்தது. முன்பு காற்றில் மிதந்தவன் இப்போது மண்ணில் புதைந்திருந்தான். அவன் சுற்றி பார்த்தான். அனைத்தும் பழமையான கற்கள், துளிர்க்கும் பசுமை, சூரிய ஒளி சிரமமாக நுழையும் அடர்ந்த குகைகள். அது ஒரு அமைதியான ஆனால் உயிருள்ள உலகம். மண்ணின் வாசனை, ஈரப்பதம், மரங்களின் வேர்கள் அனைத்தும் ஒரு உயிராக குரலிட்டது. அப்போது தரையிலிருந்து ஒரு பெரிய குரல் எழுந்தது. கடலின் வீரா, இங்கு நீ வேர்களை உணர கற்றுக்கொள்ள வேண்டும். அது அருவாய் என்ற மண்ணுலகத்தின் காவலன். இந்த கதை ஃபுல்லா கேட்க நமது யூடியூப் சேனல் ஒரு கதை சொல்லட்டுமா சேனலுக்கு சென்று நண்டுகளின் சாகச பயணம் 9ஆம் பாகம் வீடியோவை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்க. இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சேனல் வீடியோவை லைக் போடுங்க and share with your friends and families.